Madhampatty Rangaraj - னால தனக்கும் தன் குழந்தைக்கும் ஆபத்து வரலாம், அப்படி எங்களுக்கு ஏதாச்சும் நடந்தா அதுக்கு முழுக்க முழுக்க Madhampatty Rangaraj தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான ஸ்டோரியை ஜாய் கிறிசல்டா அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாதம்பட்டி ரங்கராஜ் பேசின அடுத்த வீடியோவையுமே அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளாவே இவங்க ரெண்டு பேரோட திருமணத்தை பத்தி பல சர்ச்சைகள் நடந்துட்டு இருக்கு. நீதிமன்றத்திலையும் இவங்களோட வழக்கு போயிட்டு இருக்க இந்த நேரத்துல தொடர்ந்து ஜாய் கிறிசல்டா அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல டிஎன்ஏ டெஸ்டுக்கு ரெடின்னு சொன்ன அப்புறம் என் சோ கால்டு ஹஸ்பண்ட் காணாம போயிட்டாரு, அவரை யாராச்சும் பார்த்தா என்கிட்ட சொல்லுங்க, டிஎன்ஏ டெஸ்ட்ல நான் தான் குழந்தைக்கு அப்பான்னு தெரிஞ்சா முழு பொறுப்பையும் நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னா மட்டும் போதாது, அதுக்கு ரெடியாவும் இருக்கணும். ஆனா மிஸ்டர் ரங்கராஜ் அவர்கள் அந்த அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் தலைமறைவா தான் இருந்துட்டு இருக்காரு, இப்போ வர எதுவுமே பேச மாட்டாரு அப்படின்னு தொடர்ந்து அவங்களோட பதிவுல மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாய் கிறிசில்டா ராகா ரங்கராஜ் அப்படின்னு அவங்களோட பையன் நேம்ல ஒரு இன்ஸ்டா பேஜும் ஸ்டார்ட் பண்ணியிருந்த நேரத்துல ரங்கராஜ் அந்த அக்கௌண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணதா மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது எவ்வளவு சீப்பான ஒரு பிஹேவியர். ஒரு அப்பாவா இருந்துட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க கட்ஸ் இல்ல, ஆனா இன்ஸ்டா அக்கௌண்ட்டை மட்டும் சஸ்பெண்ட் பண்ண முடியுதா உங்களுக்கு? ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னோட குழந்தைக்கு நீங்க தான் அப்பா அப்படிங்கிற இந்த டேகை யாராலையும் மாத்தவே முடியாது. தைரியம் இருந்தா வெளியில வாங்க பார்க்கலாம். மக்களே ப்ளீஸ் எல்லாருமே இவரோட கிரிமினல் பிஹேவியரை புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா மிரட்டல் தான் விடுவாங்க போல. எனக்கும் என் பையனுக்கும் ஏதாச்சும் நடந்தா அதுக்கு முழுக்க முழுக்க மாதம்பட்டி ரங்கராஜ் தான் காரணம், எங்க ரெண்டு பேர் உயிருக்கும் அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொண்டாட்டி, I love you. நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனர்ஜியாக இருக்கேன். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு நீ எனக்கு. எப்போ உன்னை ஹாப்பியாக பார்த்துக்கணும். I love you. Ready ஆகிட்டேன், போயிட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறேன். இன்னைக்கு ஃபுல் டே ஆஃபீஸ் தான். பெல்ட் போட்டேன். இன்றைக்கி வந்து இந்த பெல்ட் போட்டிருக்கேன். ஷூஸ் போட்டுக்கிறேன். பெடிக்யூர் பண்ணதுனால சாக்ஸ் போட்டு ஷூ போட்டுக்கிறேன். Love you. சீக்கிரம் வந்துடு. Miss you. Tata.